தமிழ் மூவேந்தர் என்றதுமே உடனே நம்முடைய நினைவுக்கு வருபவர்கள் சேர, சோழ, பாண்டியர். அதே போன்று தமிழ் நிலத்தில் ஏழு வள்ளல் பெருமக்களும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களை கட ஏழு வள்ளல் என்று குறிப்பிடுகின்றோம். அந்த கட ஏழு வள்ளல்களில் ஒருவர்தான் ஆய் அன்டிரன். இந்த ஆய் அன்டிரன் என்பவன் பொதிகை மலைக்கு தலைவன், பொதிகை மலைக்கு உரியவன். இந்த பொதிகை மலை எங்கிருக்கிறது என்றால் இன்றைய தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றாலம், பாபநாசம் தொடங்கி திருவனந்தபுரம் வரை நீண்டு பரவி கிடக்கின்ற மலைக்கு உரியவன் தான் இந்த ஆய் அன்டிரன். இந்த மலையில் யானைகள் மிகுதியாக இருக்குமாம். ஆண் யானைகளை அவன் போருக்காகவும் பெண் யானைகளை அவன் இதர பணிகளுக்காகவும் பயன்படுத்தியிருக்கின்றான். தன்னை நாடி வருபவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான் இந்த ஆய் அன்டிரன். அவ்வாறு வாரி வழங்கும் பொருள்களை செல்வதற்கு அவர்களுக்கு யானைகளையும் பரிசளித்திருக்கிறான் என்ற செய்தி புறநானூற்றிலே இடம்பெறுகிறது. இவனை குறித்த ஒரு அழகான தொடர் ஒன்று புறநானூற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அறத்தை விலை பகிரக்கூடிய வணிகன் அல்ல ஆய் என்கிறார். ஒருவர் வறுமையிலே வாடுகின்றார் என்றால் நம்மளால் உதவி செய்யக்கூடும் என்றால் உதவி செய்தால் அதற்குத்தான் அறம் என்று பெயர். ஆனால் அவருக்கு உதவி செய்வதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று எண்ணி உதவி செய்தால் அது அறத்தை விலை பகருவதற்கு ஈடாகும் என்கிறார். அவ்வாறு அறத்தை விலை பகரக்கூடிய வணிகன் அல்ல, வியாபாரி அல்ல என்று கூறுகின்றார் புலவர். அந்த தொடரை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அலன் பிறரும் சான்றோர் சென்ற நெறியென ஆங்கு பட்டன்று அவன் கைவன்மையே. இந்த பிறவியில் ஒருவருக்கு உதவி செய்தால், நன்மை செய்தால் அதனால் பலன் மறுமையில் கிடைக்கும் என்று எண்ணி அறத்தை விலை பேசக்கூடிய வணிகன் அல்ல என்கிறார். அருமையான தொடர். அற விலை வணிகன் அலன் என்கிறார். சான்றோர்கள் என்ன நெறியில் சென்றார்களோ அந்த நெறியில் சென்று மற்றவர்களுக்கும் ஏனையோருக்கும் உதவுகின்றவன் தான் ஆய் என்று அவனுடைய கொடை திறனை பாராட்டி புகழ்ந்து எழுதியிருக்கின்றார் ஒரு புலவர். ஆய் என்றதுமே இந்த தொடர் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். அறவிலை வணிகன் ஆய் அலன். அருமையான தொடர். காணொலி உங்களுக்கு விருப்பமான காணொலினா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.